August இருபத்தைந்து புனித ஒன்பதாம் லூயிஸ். பிரான்ஸ் நாட்டிலுள்ள பாய்சி என்னும் பகுதியில் மன்னர் எட்டாம் லூயிஸ் பிளான்சே பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து இருநூற்று பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தைந்தாம் நாள் பிறந்தார் ஒன்பதாம் லூயிஸ். பதினாறாவது வயதில் தன் தந்தையினை இழந்த ஒன்பதாம் லூயிஸ் கிபி ஆயிரத்து இருநூற்று இருபத்தாறாம் ஆண்டு திருவருகை காலத்தின் முதல் ஞாயிறன்று ரீம்ஸ் நகரில் அரசராக முடிசூட்டப்பட்டார். தன் தாயாரின் வழிநடத்துதலின்படி கிறிஸ்துவ நெறியில் நடந்த இவர் தன் பத்தொன்பதாவது வயதில் மார்கரெட் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ஆண்டவர் இயேசுவின் மீது மிகுந்த பக்தியோடிருந்த ஒன்பதாம் லூயிஸ் தன் படை வீரர்களிடம் எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்தவர்களாக நடக்க வேண்டுமென்று அறிவுறுத்தினார். கிபி ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த போரில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட லூயிஸ் சிறையில் ஆண்டவரிடம் தன் விடுதலைக்காக ஜெபித்தார். சிறை வாழ்விலிருந்து விடுதலை பெற்ற லூயிஸ் புனித பூமிக்குச் சென்று ஆண்டவரின் அருளினைப் பெற்றார். தன் வாழ்நாள் முழுவதும் அமைதிக்காக உழைத்து ஆண்டவரின் கட்டளைப்படி நடந்த அரசர் ஒன்பதாம் லூயிஸ் கிபி ஆயிரத்து இருநூற்று எழுபதாம் ஆண்டு விண்ணகமடைந்தார். ஆண்டவரின் பணிக்காக கிபி ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மற்றும் ஆயிரத்து இருநூற்று எழுபதாம் ஆண்டுகளில் சிலுவைப் போரினை நடத்திய ஒன்பதாம் லூயிஸினை திருத்தந்தை எட்டாம் போனிபாஸ் புனிதராக உயர்த்தி முடி திருத்துகிறவர்களின் பாதுகாவலராக அறிவித்தார். புனித ஒன்பதாம் லூயிஸ் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் முடிதிருத்தும் கலைஞர்களுக்காகவும் அவர்களின் குடும்பங்களுக்காகவும் ஜெபிப்போம்.